Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சொத்து குவிப்பு வழக்கில் DMK MP ஆ ராசா சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். ஆஜராவதில் இருந்து விலக்கு கோரி மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் தொடர்ந்து ஆஜராக வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. DMK MP ஆ ராசாவிற்கு சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வெங்கடவரதன் எச்சரிக்கை விடுத்திருந்தார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்து பதினைந்தில் ஆ ராசா மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது. சொத்து குவிப்பு வழக்கில் DMK MP ஆ ராசா சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். அதனை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். ஆஜராவதில் இருந்து விலக்கு கோரி மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் தொடர்ந்து ஆஜராக வேண்டியிருக்கும் என்றும் நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருந்தார். DMK MP ஆ ராசாவிற்கு சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வெங்கடவரதன் இந்த எச்சரிக்கையை விடுத்திருந்தார். விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, மேலதிக விவரம்.
திமுக முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய எம்பியுமாக இருக்கக்கூடிய ஆ ராசா வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்ததாக குற்றம் சாட்டி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் சிபிஐ வந்து வழக்கு பதிவு செய்திருந்தது. ஏழு ஆண்டு விசாரணைக்கு பிறகு ஆ ராசா அவருடைய உறவினர் பரவேஷ்குமார் மற்றும் நண்பர் Krishnamurthy, Kovai shelter promoters India private limited, Mangal tech park limited, N Ramesh, Vijay Sadarangani அவர்கள் வந்து அந்த நிறுவனங்களுடைய உரிமையாளர்களாக இருக்கிறார்கள் உள்ளிட்ட நான்கு பேர் மற்றும் இரண்டு நிறுவனங்களுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கு வழக்கு தொடர்பாக சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த குற்ற குற்றப்பத்திரிகையில வந்து வருமானத்தை விட ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாக ஐந்து கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்துக்களை குவித்திருப்பதாக குற்றப்பத்திரிகையில் சிபிஐ வந்து தெரிவித்திருந்தது. பின்னர் இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்றத்திலிருந்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு இந்த விசாரணையானது தற்போது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்குல வந்து DMK MP ஆ ராசா உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கில் கடந்த ஜூலை இருபத்தி மூணாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து இந்த வழக்குல வந்து அவர் ஆஜராகாமல் இருந்து வந்தார். இந்த நிலையில இன்று வந்து நீதிபதி வெங்கடவர்தன் முன்பாக அவர் நேரில் ஆஜராகி ஆ ராசா வந்து விளக்கம் அளித்திருக்கிறார். குறிப்பாக பாராளுமன்ற நிகழ்வு காரணமாக தன்னால் வழக்கு விசாரணையில் நேரில் ஆஜராக முடியவில்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து அப்போது குறிப்பிட்டார். அதற்கு நீதிபதி வழக்கிலிருந்து விலக்களிக்க கோரி, ஆஜராவிலிருந்து விலக்களிக்க கோரி மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் ஒவ்வொரு விசாரணைக்கும் நேரில் ஆஜராக வேண்டியிருக்கும் என்று ஒரு கருத்தை வந்து அப்போது பதிவு செய்தார். மேலும் இந்த வழக்குல வந்து தொடர்ந்து இன்றும் வந்து குற்றச்சாட்டு பதிவு இந்த நடைமுறைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. நீண்ட நாட்களாக அவர் ஆஜராகாமல் இருந்த நிலையில் அந்த ஆஜர் காட்டுவதற்காக இன்று அவர் நேரில் வந்திருந்தார். அதன் பிறகு இந்த வழக்கின் விசாரணையை வந்து நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார்.
வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்து பதினைந்தில் திமுக எம்பி ஆ ராசா மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது. சொத்து குவிப்பு வழக்கில் திமுக எம்பி ஆ ராசா தற்போது சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.